யானை மிகவும் மதிக்கப்படும் விலங்குகளில் ஒன்றாக கருதப்படுகிறது மற்றும் இது இந்து கடவுளான விநாயகருடன் தொடர்புடையதாக உள்ளது. விநாயகர் வலிமை, ஞானம் மற்றும் பாதுகாப்பு ஆகியவற்றுக்கான கடவுளாக அறியப்படுகிறார். மறுபுறம் வெள்ளி என்பது தூய்மை, செழிப்பு மற்றும் சந்திர ஆற்றலுடன் இணைக்கப்பட்ட ஒரு உலோகமாகும். பிரபல வாஸ்து சாஸ்திர கலை ஃபெங்ஷுய் மற்றும் பாரம்பரிய இந்திய நம்பிக்கைகளின்படி வீட்டில் ஒரு வெள்ளியாலான சிறு யானையை வைத்திருப்பது அதிர்ஷ்டத்தை ஈர்க்கிறது, தடைகளை நீக்குகிறது மற்றும் அமைதியான சமநிலையான சூழலை உருவாக்குகிறது. வீட்டின் நுழைவாயில், ஹால் அல்லது பூஜை அறையில் ஒரு வெள்ளி யானை வைக்கப்பட்டால் அது வீட்டின் பாதுகாப்புக்கான அதிர்வுகளை வெளிப்படுத்தும் என்று நம்பப்படுகிறது. வீட்டிற்குள் ஒரு வெள்ளி யானையை வைப்பதன் மூலம் கிடைக்கும் ஐந்து முக்கிய நன்மைகளை பற்றி இப்போது பார்ப்போம். இந்திய மரபுகளில் வெள்ளி செல்வத்தை ஈர்க்கும் உலோகமாக கருதப்படுகிறது. மேலும் இது பெரும்பாலும் லட்சுமி தேவியுடன் தொடர்புடையதாகவும் உள்ளது. வெள்ளியில் செய்யப்பட்ட யானை ராஜயோகம் மற்றும் செல்வ செழிப்பின் அடையாளமாகும். இது நிதி அதிர்ஷ்டத்தை அதிகரிக்கும். நம்பிக்கைகளின்படி வெள்ளியின் குளிர்ந்த சந்திர சக்தி வீட்டின் ஏற்ற இறக்கமான நிதி நிலையை சீர்படுத்துகிறது. யானைகள் வலுவான நிதி அடித்தளங்களையும் நிலையான வளர்ச்சியையும் குறிக்கின்றன. ஆகவே வெள்ளி யானையை வீட்டின் நுழைவாயில் அல்லது குபேர மூலையில் வைப்பது செல்வ வாய்ப்புகளை அதிகரிக்கும் என்பது நம்பிக்கை. யானைகள் அவற்றின் விசுவாசத்திற்கும் குடும்ப பிணைப்பிற்கும் பெயர் பெற்றவை மற்றும் அவை உணர்வுகளுக்கு அதிக முக்கியத்துவம் தரும் விலங்கு. வீட்டில் ஒரு ஜோடி அல்லது இரண்டுக்கும் மேற்பட்ட வெள்ளி யானைகள் இருப்பது குடும்பத்தின் ஒற்றுமை, நம்பிக்கை மற்றும் உறவுகளை மேம்படுத்துகிறது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி யானைகள் மோதல்களை நீக்கி அமைதியை சேர்க்கின்றன. யானைகள் அவற்றின் பொறுமை மற்றும் மன உறுதிக்காகவும் அறியப்படுகின்றன. எனவே ஒரு வீட்டில் ஒரு ஜோடி வெள்ளி யானை இருப்பது குடும்ப உறுப்பினர்களிடையே தவறான புரிதல்களை குறைப்பதாக கூறப்படுது. வீட்டுக்குள் ஒற்றுமை, பரஸ்பர மரியாதை மற்றும் அமைதியை மேம்படுத்த பலர் வெள்ளி யானைகளை லிவிங் ரூம் அல்லது பெட்ரூமில் வைக்கின்றனர். பழங்காலத்தில் இருந்தே யானைகள் சக்தி வாய்ந்த பாதுகாவலர்களாக இருந்து வருகின்றன. இதனால்தான் அரண்மனைகள் மற்றும் கோவில்களின் நுழைவாயில்களில் பிரம்மாண்டமான யானை சிலைகள் நிறுவப்பட்டிருக்கின்றன. இவை நுழைவாயிலை பாதுகாத்து தீங்கு விளைவிக்கும் தாக்கங்களை தடுத்து நிறுத்துகின்றன. வீட்டுக்குள் வைக்கப்படும் வெள்ளி யானையும் இதைத்தான் செய்கிறது. எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து வீட்டை பாதுகாத்து பாதுகாப்பு உணர்வை உருவாக்குகிறது. பல குடும்பங்கள் வீட்டையும் அதில் வசிக்கும் குடும்பத்தாரையும் பாதுகாக்கும் ஒரு குறியீட்டு பாதுகாவலராக வீட்டின் பிரதான வாயிலின் அருகே வெளிப்புறத்தை எதிர்கொள்ளும் விதமாக ஒரு வெள்ளி யானையை வைத்திருக்கின்றன.
யானைகள் புத்திசாலித்தனம், நினைவாற்றல், கவனம் மற்றும் தலைமைத்துவத்துடன் தொடர்புடையவை. ஹிந்து புராணங்களில் யானை தலையை கொண்ட விநாயகர் அறிவு மற்றும் வெற்றியின் தெய்வமாக போற்றப்படுகிறார். எனவே வீட்டில் உள்ள படிக்கும் மேஜையில் அல்லது வேலை செய்யும் மேஜையில் அல்லது வீட்டுக்குள் இருக்கும் அலுவலக மேஜையில் ஒரு வெள்ளி யானையை வைப்பதால் கவனம் மற்றும் செயல்திறனை மேம்படுத்தும், நினைவாற்றல் மற்றும் முடிவெடுக்கும் திறன்களை வலுப்படுத்தும், தொழில் வளர்ச்சி மற்றும் தலைமைத்துவ திறன்களை அதிகரிக்கும். மாணவர்கள், தொழில் வல்லுநர்கள் மற்றும் தொழில் முனைவோர் மனக்கூர்மை மற்றும் தன்னம்பிக்கை சிந்தனையை பெற சிறிய வெள்ளி யானையை தங்கள் மேஜைகளில் வைத்துக் கொள்வது சிறந்ததாகும். வெள்ளி இயற்கையாகவே குளிர்ச்சியையும் அமைதியையும் தருகிறது. அதே சமயம் யானைகள் மென்மையான, பொறுமையான உயிரினங்கள். அவை அமைதியான ஆற்றலை கொண்டு வருகின்றன. எனவே வெள்ளியும் யானையும் இணைந்து வீட்டின் சூழலை இணக்கமாக வைத்திருக்க உதவுகின்றன. மேலும் மன அழுத்தம் மற்றும் உணர்ச்சி கொந்தளிப்பை குறைக்கிறது. மாற்றம் அல்லது நிச்சயமற்ற காலங்களில் நிலைத்தன்மையை கொண்டு வருகிறது. வீட்டில் ஆன்மீக அதிர்வு மற்றும் சமாதானத்தை மேம்படுத்துகிறது. இந்த நன்மைகளை பெற ஒரு வெள்ளி யானையை தெய்வ ஆசீர்வாதங்கள் மற்றும் நேர்மறை ஆற்றலுடன் தொடர்புடைய ஈசானி மூலையான வடகிழக்கு திசையில் வைப்பது வீட்டில் அமைதி மற்றும் ஆன்மீக ஆற்றலை பெருக்கும். மொத்தத்தில் வீட்டில் ஒரு வெள்ளி யானையை வைத்திருப்பது வீட்டை நேர்மறை ஆற்றல் மற்றும் மங்களகரமான அதிர்வுகளால் வலுப்படுத்தும் என்பது நம்பிக்கை.